கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கான தலைப்பு காணிக்கை. காணிக்கை வந்து அதிகமாக வேறுபடுகிறது. நம்ம பார்க்க போகிற காணிக்கை வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா தசம பாகம் ஒன்று இருக்குது. ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய ஒரு காணிக்கை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காணிக்கை பார்த்தீங்கன்னா சண்டே சர்வீஸ், ஃப்ரைடே சர்வீஸ்ன்னு சொல்கிற காணிக்கை நம்ம கொடுப்போம். அது தேவனுக்கானது, தேவனுக்கு நம்ம கொடுத்து தான் ஆகணும். நம்மக்கிட்ட இருக்கிற காசை தான் நம்ம கொடுப்போம் காணிக்கை. தசம பாகம் என்பது நீங்கள் மாத சம்பளத்தில் இப்போ ஒரு பத்தாயிரரூபா வாங்குறீங்கன்னா அதில் ஒரு நூறுரூபா தேவனுக்காக தசம பாகமாக கொடுக்கணும். பத்தில் ஒரு சதவீதம் இல்லை இரண்டு சதவீதம். இப்போ நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா அப்படின்னா எனக்கு தெரியல, பத்தில் ஒரு சதவீதம் வந்து ஆண்டவருக்கு தசம பாகமாக கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவரே சொல்லியிருக்கிறாரு. காணிக்கை வந்து நீங்கள் இருக்கிறத நீங்கள் கொடுங்க, அதுதான் காணிக்கை. இப்போ சபையில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தவறான போதனைகள். சபைகளில் பாஸ்டர்மார்கள் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சபைகள் கட்டுவதற்கும் அவர்கள் போகிறதுக்கான வாகனத்தையும் வாங்க விசுவாசிகளை பயன்படுத்துகிறாங்க. இது ரொம்ப தவறான விஷயம். நீங்கள் வந்து இப்போ வாகனம் வேண்டும் என்றால் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் ஒரு ஊழியரை எழுப்புவார். ஓகேவா? விசுவாசிகளை பயன்படுத்தக்கூடாது. இது ரொம்ப தவறான விஷயம். அதிக இடத்துல நான் பார்த்தேன், இது மாதிரி சொந்த தேவைக்காக விசுவாசிகளை பயன்படுத்துகிறாங்க. இது ரொம்ப தவறான விஷயம். இது மாதிரி எந்த ஒரு ஊழியர்காரர்களும் பண்ணாதீங்க. சர்ச்சை கட்டணும்னா அது ஆண்டவர் கட்டணும்னு நினச்சா எங்கேருந்தோ ஊழியக்காரர்களையோ இல்லை விசுவாசிகளையோ அவர் காசை சந்திப்பார். விசுவாசிகளை சந்திப்பார் என்றால் விசுவாசி சந்திப்பார். அவர்களிடத்தில் எப்போ பணம் இருக்கோ, அவர்கள் தேவை எவ்வளவோ இருக்கும். அவர்கள் வந்து புஷ் பண்ணக்கூடாது. சபை கட்டணும், கார் வாங்கணும் அப்படின்றா நீங்கள் வந்து வற்புறுத்தக்கூடாது. ஆண்டவர் யாரை தீர்மானம் பண்ணியிருக்கிறாரோ அவர்கள் வந்து தான் அந்த சபையை கட்ட முடியும். அவர்கள் தான் அந்த வாகனத்தையும் வாங்க முடியும். மற்றவர்களிடம் இதுமாதிரி கேட்கக்கூடாது. ஆண்டவரிடத்தில் கேட்டீங்கன்னா ஆண்டவர் கொடுப்பார். விசுவாசிகளை தொந்தரவு படுத்தார்கள். போதகர்களுக்கான இது ஒரு பதிவு தான். போதகர் போதகர்கள் இது கவனத்தை எடுக்கணும். ஓகேவா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
Strange, I go, I could give, give and take.